அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய ஆட்டு பண்ணையில் வந்து பார்த்தோன்னா நம்ம ஆடு வந்து மேய்ச்சல் முறையிலையும் கொஞ்சம் கொட்டில் முறையிலும் சேர்த்து கலந்தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். மேய்ச்சல் முறையில் தான் பிரதானமாக வளர்த்துக்கிட்டு இருந்தோம் நல்லா. இப்போ வந்து பார்த்தோன்னா கோடை காலத்தில் மேய்ச்சல் காலத்தில் எங்கேயுமே புல்லு பச்சை பசுந்தீவனம் எங்கேயுமே இல்லைங்க. எந்த தீவனமும் கிடைக்கல. எங்கேயா ஓட்டிகிட்டு போனாலுமே எல்லாம் வறண்டு போய் கிடக்கிறதால தீவனம் இல்லை. நம்ம தீவனத்தை உற்பத்தி பண்ணி ஆக வேண்டிய சூழ்நிலை கட்டாயத்துக்கு வந்துட்டோம். சரி, என்னென்ன தீவனம் உற்பத்தி பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு யோசனையில் இருக்கும்போது நண்பர் ஒருத்தர் வந்து போட்டு கோ ஃபைவ், சூப்பர் நேப்பியர், மல்பெரி, அகத்தி, ம சவுண்டல் அப்படின்ட்டு ஏக தீவனமே நிறையா உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்காரு. தீவனம் தான் பிரதான தொழிலாக உற்பத்தி பண்ணி விற்றுக்கிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் தீவனத்தை எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். அதை நடவு பண்ண போகிறோம். எப்படி நடவு பண்ணுறோன்னு சொல்லி காட்டி காமிக்கிறேன். இவ்வளோ நாளாக பார்த்தோம்னா நம்ம கடலை கொடி தான் பிரதான உணவாக கொடுத்துக்கிட்டோம். ஆனால் பிரதான உணவாக கடலை கொடி தான் கடை கொடி கடலை கொடியே முடிய போகுது, கடலை கொடியே. ஸோ அதனால் மாற்று தீவனத்தை ரெடி பண்ணி ஆகணும்ல. அதுக்கு தான் இப்போ வந்து நம்ம தீவனம் விதைக்க ரெடியாக வரோம். இப்போ தீவனமாக பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லை நட ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து பார்த்தோன்னா சூப்பர் நேப்பியர், கோ ஃபைவ் ரெண்டும் கலந்து நட்டுருக்கோம் பாருங்கள். ஏன்னா பசுந்தீவனம் இருந்தால் தான் ஆடுகள் ஆடுகளுக்கு கொஞ்சம் நல்லா தீவனம் எடுத்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால் பசுந்தீவனம் கண்டிப்பாக முக்கியம் தாங்க. ஆனால் பசுந்தீவனம் எல்லாம் கொடுக்காம மேய்ச்சல் முறை வளர்த்ததால் பசுந்தீவனத்தை கண்டுக்காம விட்டோம். இப்போ தான் பசுந்தீவனம் ரெடி பண்ணிக்கிட்டோம். இது வந்து இந்த ரெண்டு ரெண்டு பட்டத்துலேயும் வந்து பார்த்தோன்னா சூப்பர் நேப்பியரும் கோ ஃபைவும் நட்டுருக்குறோம். அடுத்து இந்த பட்டத்தில் வந்து பார்த்தோன்னா ஜிஞ்சிவா நட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜிஞ்சிவாவும் ஆட்டுக்கு நல்லது தான். நல்லா இது வந்து பார்த்தோன்னா நல்லா இந்த அந்த காலத்தில் பத்தங்காம் புல்லும்பாங்க, அந்த புல்லு மாதிரியே வரும். நல்ல சூப்பர் சூப்பர் நேப்பியரோட இந்த பயிர் நல்லா தான் இருக்கும். ஜிஞ்சிவா நட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போட்டாச்சுங்க. இது வந்து கோஎஃப்எஸ் தேர்ட்டி ஒன்று போட்டிருக்கிறோம். கோஎஃப்எஸ் தேர்ட்டி ஒன்று பார்த்தோன்னா மாட்டுக்கும் ஆகும், ஆடுகளுக்கு ஆகும். அதெல்லாம் கோஎஃப்எஸ் தேர்ட்டி ஒன் போட்டிருக்கிறோம். இது ஓரளவுக்கு மு முளைப்பு திறன் வந்துருச்சு. ஏன்னா இது போட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு, அதனால் முளைப்பு திறன் வந்துருச்சு. இது போட்டு மூணு நாள் தான் ஆகுது. இன்னும் ஒன்றுமே பச்சை கட்டலை. நம்மக்கிட்ட மல்பெரி பார்த்தோன்னா ஏற்கனவே நட்டாச்சுங்க. மல்பெரி நிறைய நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் மல்பெரி பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் மல்பெரி வந்து நம்ம ஆடுகளை மேய்ச்சல் முறையில் அப்படியே விட்டு மேய்ச்சதால பார்த்தோன்னா பூராத்தையும் அடியோட மேய்ச்சி எல்லாம் கட் பண்ண எல்லாம் வேஸ்ட் ஆகி போச்சுங்க. திரும்ப தண்ணி கூட இப்போ துளுத்து வருது. இதை வச்சு நம்ம உற்பத்தி பண்ணிக்கலாம். ஆனாக்க இந்த மல்பெரிலாம் ஆடுகளுக்கு எல்லாம் புரோட்டீன் சத்து அதிகம் உள்ளது. அதில் மல்பெரிங்கிறது பண்ணையில் கண்டிப்பாக வச்சுருக்க வேண்டிய ஒரு தீவனம் தாங்க. ஏன்னா விரை கேட்டாலும் நிறையா கொடுத்துருக்கலாம். ஆனால் இப்போ வந்து கொடுக்க முடியல. இப்போ யாருக்கா விரை கேட்டாலும் கொடுக்கலாம். அவ்வளோ மல்பெரி நம்மக்கிட்ட இருக்குது. பண்ணை வச்சிருக்கிறது பிரச்சனை இல்லைங்க. பண்ணைக்கு தேவையான தீவனங்களை உற்பத்தி பண்ணுறது தான் பெரிய சவாலாக இருக்குது. கண்டிப்பாக பண்ணையாக ஒருத்தன் உருவாக்கும் போது தீவனத்தை பசுந்தீவனத்தை எந்த அளவுக்கு உருவாக்குறீங்களோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு தாங்க நம்ம ஆட்டு பண்ணையிலே வந்து கால்நடைகளை ஜெயிக்க முடியும். கோழி பண்ணையாக இருந்தால் மேய்ச்சல் நிறையா உருவாக்கி வைங்க. அதே ஆட்டு பண்ணையாக இருந்தால் பசுந்தீவனம் நிறையா உருவாக்கி வைங்க. நம்ம எந்த அளவுக்கு தீவனத்தை உற்பத்தி பண்ணி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம பண்ணை தொழிலை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நன்றி, வணக்கம். இது துள் தூள்னா எப்படி வருதுன்னு அடுத்த வீடியோ பார்க்கலாம்.